வாணியம்பாடி அருகே சிறுவனை அடித்து கொலை செய்த நபர்கள் சடலத்தை தண்டவாளத்தில் வீசி சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து நமது செய்தியாளர் தமிழரசன் வழங்க கேட்கலாம். தமிழரசன், வணக்கம். கொலை நடந்தது எப்படி? யார் யார் கைது செய்யப்பட்டுள்ளனர்? முழுமையான விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். வாணியம்பாடி அருகே சிறுவனை அடித்து கொலை செய்த நபர்களின் சடலத்தை தண்டவாளத்திலே வீசிவிட்டு சென்றுள்ளனர். தலைமறைவான கொலை குற்றவாளிகளை சிறுவன் உட்பட ஐந்து பேரை ரயில்வே போலீசார் தனிப்படை கைது செய்திருக்கின்றனர். இந்த சம்பவமானது வாணியம்பாடி பகுதியில ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இதில் முக்கிய முக்கிய குற்றவாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த நெங்குத்தி ரயில் தண்டவாளத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று உடல் இரண்டு துண்டான நிலையில் பதினேழு வயது மதிக்கத்தக்க சிறுவன் ஒருவர் உயிரிழந்து கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இது குறித்து தகவல் அறிந்த ஜோலார்பேட்டை ரயில்வே சப் இன்ஸ்பெக்டர் கண்ணன் மற்றும் அவருடனான போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று சிறுவனின் உடலை மீட்டு விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அவர் வாணியம்பாடி அடுத்த அம்பலூர் பழைய காலனி பகுதியைச் சேர்ந்தவர் என்பதும் தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வாணியம்பாடி அம்பலூர் பழைய காலனி பகுதியைச் சேர்ந்த நபர் என்றும் கூறப்படுகிறது. நரசிம்மன் வயது இவருக்கு பதினாறு வயது என்றும் கூறப்படுகிறது. இதனை அடுத்து தனது மகன் சாவில் சந்தேகம் இருப்பதாகவும் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு தனது மகனுக்கும் அவரது நண்பர்களுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டதாகவும் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் ரயில்வே காவல் நிலையத்தில் புகார் அளித்ததாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து புகாரின் பேரில் ரயில்வே இன்ஸ்பெக்டர் ரத்னகுமார் வழக்கு பதிவு செய்து சிறுவனின் சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி வைத்திருந்தனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனையில் உடற்கூராய்வில் சிறுவன் கழுத்து முறிக்கப்பட்டும் பின் மண்டையில் காயமும் இருந்ததால் கொலை செய்யப்பட்டு இறப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்ததாகவும் அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். இதனை ரயில்வே இன்ஸ்பெக்டர் ரத்தினகுமார் தலைமையில் தனிப்படை அமைத்து நரசிம்மனின் நண்பர்களிடம் விசாரணை தொடர்ந்து போலீசார் மேற்கொண்டு வந்தனர். இதில் கிருஷ்ணகிரி மாவட்டம் சிகரலப்பள்ளி அருகே உள்ள தபால்மேடு பகுதியைச் சேர்ந்த அப்துல்லா என்பவரின் மகன் அப்துல் ரகுமான் என்ற சிறுவனை கைது செய்துள்ளனர். மேலும் இது சம்பந்தமாக தீவிர விசாரணை மேற்கொண்டதில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இது குறித்து போலீசார் கூறுகையில், கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பைக் திருட்டு வழக்கில் கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பாக நரசிம்மன் மற்றும் இவரது நண்பர்களான பெங்களூரில் இருந்து வாணியம்பாடி அருகே உள்ள ராமநாயக்கன்பேட்டை பகுதியில் உள்ள உறவினர் வீட்டில் வசித்து வரும் பிரவீன் என்கின்ற டின் அம்பலூர் பகுதியைச் சேர்ந்த சுஜித் என்பவரின் மகன் அசோக், சின்ன கல்லுப்பள்ளி பகுதியைச் சேர்ந்த சுப்பிரமணி மகன் சீனிவாசன், பெரிய பேட்டை பகுதியைச் சேர்ந்த பாலன் மகன் சிவா, செட்டியப்பனூர் பகுதியைச் சேர்ந்த சஞ்சீவி மகன் சத்யா ஆகியோர்களுக்கு இடையே தகராறு நடந்ததாகவும் அப்போது நரசிம்மனை பேச்சுவார்த்தை கொடுத்து ரயில் தண்டவாள பகுதிக்கு அழைத்து சென்று சரமாரியாக தாக்கி கழுத்தை இறுக்கி தலையை பின்புறத்தில் அடித்து கொலை செய்துள்ளதாகவும் போலீசார் விசாரணையில் கூறியிருக்கின்றனர். பின்னர் நரசிம்மன் சடலத்தை ரயில் தண்டவாளத்தில் வைத்துவிட்டும் சென்றுள்ளனர். இதனையடுத்து இரவோடு இரவாக இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சம்பந்தப்பட்ட நபர்களை கைது செய்ததாகவும் போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் கைது செய்யப்பட்ட சிறுவன் உட்பட ஐந்து பேரை திருப்பத்தூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் சிறையில் அடைத்துள்ளனர். மேலும் முக்கிய குற்றவாளியான பிரவீன் என்கின்ற டின் என்பவரை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். வாணியம்பாடி அருகே இருசக்கர வாகன விபத்தில் சிறுவன் ஒருவனை நண்பர்களை அடித்துக் கொன்று தண்டவாளத்தை வீசிவிட்டு சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி தமிழரசன்.